சமூக வலைத்தளங்கள்ல இன்னைக்கு ஒரு மேட்ரு பயங்கரமா வைரலா போய் இருக்குது. அதாங்க, நம்ம இசை ஞானி அவர்கள், இசை கடவுள் அவர்கள், இளையராஜா அவர்கள், அவர் கோவிலுக்கு உள்ள போயிருக்காரு. உள்ள போய் கருவறை கூட கிடையாது, கருவறைக்கு வெளியில இருக்கின்ற அர்த்த மண்டபம் சொல்லி ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு உள்ள போறதுக்கு அப்படியே போய்கிட்டே இருந்திருக்காரு. குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி இந்த ஜியர் இருக்காங்க தெரியுமா, அவங்க ஊடால வந்து நின்றுக்கிட்டு, ப்ரோ ஏ இருங்க ப்ரோ, நீங்க என்னதான் வந்து டியூன் போடலாம், அதுக்காக நீங்க கோவிலுக்குள்ள வர முடியாது, அர்த்த மண்டபத்துல வர முடியாது, நீங்க இங்கே இருங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவர் வெளியில் நிப்பாட்டி வச்சு இவங்க உள்ள போயிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் இளையராஜா அவர்களை உள்ள விடவே இல்லை. சமூக வலைத்தளங்கள்ல இந்த செய்தி தான் பயங்கரமா வைரலா போய்க்கிருக்குது. இளையராஜா அவர்கள் அவமானப்படுத்தப்பட்டு விட்டார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே அப்படியே அள்ளி தெளிச்சு இருக்கிறாங்க. உள்ளபடியே அந்த இடத்துல அவமானப்பட்டது யாரு? இளையராஜா அவர்களா? கிடையாது. வேற ஒரு சில நபர்கள் அவமானப்பட்டிருக்காங்க. அந்த நபர்கள் யாரு, விவாதிக்க மறுக்கின்ற மறுபக்கம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். முதல்ல இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு அப்படின்றத ஒரு பேசிக்கா வந்து பார்த்துருவோம். அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு கோவில் இருக்கு, ஆண்டாள் கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு கோவில் இருக்குது. ஸோ இந்த கோவில்ல ஒரு நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி வந்து நடக்குது. அதாவது இளையராஜா அவர்கள் இசையமைத்து திவ்ய பாசுரம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆல்பத்தை ரெடி பண்ணியிருக்காரு. அதனுடைய ஒரு நாட்டிய நிகழ்ச்சி தான் அந்த கோவில்ல நடக்க போகுது. ஸோ அதுக்காக பூஜை போடுவதற்காக என்ன பண்றாங்க, அந்த ஆண்டாள் கோவிலுடைய கருவறை, அந்த கருவறைக்கு முன்னாடி ஒரு அர்த்த மண்டபம் இருக்கும். அப்ப அந்த அர்த்த மண்டபத்தை நோக்கி இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னும் பல ஜீயர்கள், அதான் அந்த கையில குச்சியெல்லாம் வச்சுக்கிட்டு திரிவாங்க தெரியுமா, அந்த ஜீயர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, அப்படியே வரிசையா அந்த அர்த்த மண்டபத்தை நோக்கி அப்படியே நகண்டு போறாங்க. நகண்டு போனே அர்த்த மண்டபத்தை நெருங்கின உடனேயே இளையராஜாட்ட, நீங்க இங்கேயே இருங்க, நீங்க வந்து உள்ள வர முடியாது, நீங்க கம்முன்னு இங்கே இருங்க அப்படின்ற மாதிரி இளையராஜா அவர்களை அங்கேயே தடுத்து நிறுத்திடுறாங்க. இளையராஜா அவர்களுக்கு வந்து முகம் வந்து சுருங்கி போச்சு, என்னடா இப்படி பண்றாங்களே அப்படின்ற மாதிரி சுருங்கி போச்சு. அதுக்கப்புறம் ஜீயர்கள்லாம் உள்ள போய் அந்த பூஜை பரிஷ்காரங்கள்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெளியில வந்து அதுக்கப்புறம் இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி வந்து நடக்குது. அந்த டான்ஸ் ஆடுற நிகழ்ச்சி, திவ்ய பாசுரம் ரெடி பண்ணார் இல்லையா, அது சம்பந்தமான நிகழ்ச்சி நடக்குது. அதை இளையராஜா அவர்கள் கண்டு களிக்கிறாரு. ஸோ இளையராஜா அவர்கள் அர்த்த மண்டபத்திற்கு முன்னாடி தடுத்து நிறுத்தப்பட்ட அந்த காட்சிகள் தான் சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரம் வைரல் ஆகுது. எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலுமே அர்த்த மண்டபத்துக்குள் நுழைய விடாமல் இளையராஜா தடுத்து நிறுத்தப்பட்டார் அப்படின்ற மாதிரி தலைப்புச் செய்தியாக எல்லா இடங்கள்லுமே வருது. ஸோ இந்த மாதிரி செய்திகள் வெளியே வந்த உடனே நிறைய பேர் இளையராஜா அவர்களுக்கு ரொம்பவே கரிசனப்பட்டு எழுதுகின்ற காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்க கரிசனப்பட்டு எழுதல, அவங்க கரிசனப்பட்டு எழுதல, மாறாக இளையராஜா அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காக அவங்க அந்த மாதிரி எழுதுறாங்க. ஏன்னா இளையராஜா வந்து பிஜேபியில ஒரு மெம்பரா இருக்கிறாரு, ஒரு எம்பி அவர் இருக்கார் இல்லையா. ஸோ அதே மாதிரி வந்து கடவுள் நம்பிக்கை கொண்ட ஒரு நபரா வந்து இருக்கார் இல்லையா. அதனால இளையராஜா வந்து சிறுமைப்படுத்துவதற்காக இந்த சங்கிக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல எழுதுகின்ற காட்சியெல்லாம் பார்த்துச்சு பார்க்க முடிஞ்சுச்சு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, கடவுள் நம்பிக்கை கொண்ட எல்லாருமே சங்கி அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுடைய வீட்டில் இருக்கின்ற நிறைய நபர்கள் கடவுள் நம்பிக்கை கொண்ட நபர்களா தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாருமே சங்கியா? இளையராஜா அவர்கள் வந்து உள்ளபடியே சங்கி தான், எனக்கு மாற்று கருத்து இல்லவே இல்லை. அவர் பிஜேபியில் இருக்காரு, பிஜேபியில் வந்து ஒரு எம்பியா வந்து இருக்காரு. அதனால இளையராஜாவும் சங்கி தான், எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அதே வேளையில இளையராஜா மட்டும்தான் சங்கின்னு சொல்றோம் தெரியுமா, அதுதான் என்னால் ஏத்துக்கிற முடியல. இன்னைக்கு வந்து ஆண்ட கட்சி இருக்கிறாங்க, ஆளுங்கட்சி இருக்கிறாங்க. அந்த ஆண்ட கட்சியிலையும் ஆளுங்கட்சியிலையும் நிறைய எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அந்த எம்எல்ஏ கூடிய ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற நபர்கள் எல்லாமே கடவுள் நம்பிக்கை கொண்ட நபர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன் இன்னும் சொல்ல போறதா இருந்தா நம்ம முதலமைச்சர் அவர்கள் இருக்கார் இல்லையா, முதலமைச்சருடைய வீட்டிலேயே இருக்கிற நபர்களும் கூட கடவுள் நம்பிக்கை கொண்ட நபர்களாக தான் இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இளையராஜாவை சங்கின்னு திட்டுங்க, தப்பு கிடையாது, மாற்று கருத்து இல்லவே இல்லை, அவர் சங்கிதான். ஆனா இளையராஜா அவர்களை திட்டுகின்ற அதே வேளையில இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களுடைய வீட்டுல இருக்கின்ற நபர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களும் சங்கிதான் அப்படின்ற மாதிரி பகிரங்கமாவே எழுதுங்க, பகிரங்கமா எழுதுங்க. ரெண்டாவது நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் ஒருத்தர் எழுதாரு பார்த்தேன். அதாவது ப்ரோ பாருங்க ப்ரோ, இதுதான் ப்ரோ சாதி, இதான் ப்ரோ சனாதனம், இது சாதி இது சனாதனம்லாம் தெரியுது இல்லையா? இந்த சாதியும் சனாதனமும் ஏதோ ஒரு கிராமத்துல இருக்க மூலையில் நடக்கல, ஏதோ கிராமத்துல இருக்க மூலையில் நடக்கல, தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த அறநிலையத்துறை இருக்கு தெரியுமா, இந்த அறநிலையத்துறைக்குள்ளதான் இந்த சனாதனம் நடந்திருக்குது, இந்த ஒடுக்குமுறை நடந்திருக்குது, இந்த சாதிய வன்மம் நடந்திருக்குது. ஏதோ ஒரு முறையில சாதிய வன்கொடுமைகள் நடக்குது அப்படின்னா கூட நம்ம ஆளுங்கட்சியை குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய மூலையிலையும் சனாதன சிந்தனைகள் விதைக்கப்பட்டிருக்குது. ஆனா இன்னைக்கு அறநிலையத்துறையுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு கோவிலுக்குள்ள இந்த சாதிய வன்கொடுமை நடந்திருக்குது, இந்த தீண்டாமை நடந்திருக்கு அப்படின்னா இதுக்கு யாரு பொறுப்பு? இந்த அறநிலையத்துறை தானே பொறுப்பு. அப்ப இந்த அறநிலையத்துறையை நோக்கி யாருமே கேள்வி எழுப்புவதில்லையே, ஏன்? இளையராஜாவுக்கு நடந்துருச்சு, ஓகே, இளையராஜா நடந்துருச்சு, ஆமா இல்லைன்னு சொல்ல. அப்ப இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல தான் நடந்திருக்குது, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? அதுக்கு உங்களுடைய விவாதங்கள் என்ன? அதை நோக்கி விவாதங்கள் நடத்த மாட்டீங்க. இல்லைங்க, நான் வந்து தமிழ்நாட்டுல இந்த சாதிய வன்கொடுமைகள் நடக்குது தெரியுமா, இந்த சாதிய வன்கொடுமைகள் நடப்பதற்கு நான் ஒருபோதும் ஆளுங்கட்சியை குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா சாதிய வன்கொடுமைகள் என்பது ஆளுங்கட்சி தூண்டி விட்டதுனால நடக்கல. ஆனா என்னன்னா அவனுடைய மூளையில் விதைக்கப்பட்டிருக்கின்ற சனாதன சிந்தனைகள் மூலமாக அந்த சாதிய வன்கொடுமைகள் நடக்குது, அதான் யதார்த்தமா உண்மை. ஆனா சாதிய வன்கொடுமை நடந்து முடிந்ததற்கு பின்பாக அந்த சாதிய வன்கொடுமையின் மீதான ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் என்ன, நடவடிக்கைகள் என்ன? இந்த மாதிரி அட்ராசிட்டி நடந்துருச்சுங்க, இந்த மாதிரி வந்து இந்த அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இந்த கோவிலுக்குள்ள இளையராஜா அவர்களுக்கு கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டு விட்டது, ஓகே, இது வந்து ஆளுகின்ற அரசாங்கம் குறை சொல்ல முடியாது. ஆனா அதன் மீதான பிரச்சனை இருக்கு தெரியுமா, இந்த மாதிரி இளையராஜா அவர்கள் வந்து ஒடுக்கி வச்சாங்களையா, அப்ப இதன் மீதான ஆளுங்கட்சியினுடைய நடவடிக்கை என்ன, அறநிலைத்துறையின் நடவடிக்கை என்ன? அந்த ஜீயர்கள் மீதான நடவடிக்கைகள் என்ன? அப்ப ஆகம விதி என்று சொல்லப்படுகின்ற அந்த விதிகளுக்கு நீங்களும் ஆட்படுகின்றீர்களா? இந்த கேள்வி இயல்பா எழும் இல்லையா? ஒருத்தன் வந்து சமூக வலைத்தளங்களில் எழுதுறான், அதாவது வந்து அறநிலைத்துறையினுடைய முக்கியமான வேலை என்னன்னா கோவில் நடக்கிற கணக்கு வழக்கு பார்க்கணுங்க, அவ்வளவுதாங்க, மற்றபடி இந்த ஆகம விதிக்குள்ள தலையிட முடியாதுங்க. ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஆதரவா எழுதுறான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இப்ப நீங்க வேங்கைவயல் மேட்டர் எடுத்துங்க, வேங்கைவயல் மேட்டர்லையும் அதே தான். வேங்கைவயல் மேட்டர்ல வந்து ஒருத்தன் போய் மலத்தை கலக்கிறான். அவன் ஆளுங்கட்சியினுடைய தூண்டுதல் பேர்ல போய் மலத்தை கலந்தான் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். அவன் மூளை வதைக்கப்பட்டிருக்கிற சாதிய சிந்தனை, சனாதன சிந்தனை, அந்த சனாதன சிந்தனை விளைவுகளால தான் அவன் வந்து இந்த பட்டியல் சமுதாய மக்களை இழிவுபடுத்துவதற்காக உள்ள கொண்டு போய் மலத்தை வந்து போடுறான் அவன். அப்ப இந்த அவன் மலத்தை போட்டாலே அதுக்கு ஆளுங்கட்சி தான் காரணம் சொல்ல மாட்டேன். ஆனா என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அவன் மலத்தை போட்டான் இல்லையா, அதற்கு பின்பாக இந்த ஆளுங்கட்சியினுடைய நடவடிக்கைகள் என்ன, நடவடிக்கைகள் என்ன, அவங்க என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க? ஸோ இதே தான் வந்து இந்த இளையராஜா விவகாரத்திலையுமே, இளையராஜா விவகாரத்திலையும் அதே தான். கோவில் உள்ள போகாம தடுத்து நிறுத்திட்டாங்க, ஜீயர்கள் தடுத்து நிறுத்திட்டாங்க. சரி, இது வந்து அறநிலையத்துறைக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து ஒரு சனாதன சிந்தனையோட இருக்கிறாங்க ஜீயர்கள் எல்லாமே. இந்த மாதிரி பண்ணி முடிச்சிட்டாங்களே, அதற்கு பின்பாக இந்த அறநிலையத்துறையுடைய நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகின்றது? வழக்கம் போல வந்து ஆகம வீதி தாங்க இது அப்படின்ற மாதிரி கடந்து போக போறாங்களா, இல்ல இளையராஜாவை ஏன் அர்த்த மண்டபத்துக்குள்ளே கூட நீங்க விடல அப்படின்ற மாதிரி கேள்விகள் எழுப்ப போறாங்களா? அப்ப எல்லாருமே என்ன பண்றாங்க அப்படின்னா, இளையராஜா அவர்களுக்கு இந்த கொடுமைகள் நடந்து விட்டது அப்படின்ற மாதிரி அதனை மையப்படுத்தி மட்டும்தான் விவாதங்கள் மேற்கொண்டாங்களே தவிர, அதை விட ஒரு படி மேல போய் அறநிலைத்துறையுடைய நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகின்றது அப்படின்ற மாதிரி யாருமே கேள்வி தூக்கி முன்னாடி வைக்க மாட்டாங்க. ஏன் வைக்க மாட்டாங்க? அப்ப சாதிய பிரச்சனைகளுக்கு காரணமே பார்ப்பனியம், பார்ப்பனியம், பார்ப்பனியம் அப்படின்ற மாதிரி அதை மட்டும் தான் விவாதம் பண்ண போறோமா, இல்ல இந்த பார்ப்பனியத்தை கட்டுப்படுத்துவதற்காக இந்த அரசாங்க அதிகாரிகள் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அதனை நோக்கி விவாதங்கள் நட நகர்த்த போறோமா? சோ என்ன பொறுத்த வரைக்கும் சாதிய பிரச்சனைகள் என்பது தொடர்ச்சியா நடந்துகிட்டே தான் இருக்கும், நடந்துகிட்டே தான் இருக்கும். இதற்கு காரணம் ஆளுகின்ற அரசாங்கம் கிடையாது. நான் மறுபடியும் பகிரங்கமா பதிவு பண்றேன், ஆளுகின்ற அரசாங்கம் ஒருபோதும் காரணம் கிடையாது. ஆனா அந்த சாதிய பிரச்சனை நடந்து முடிந்ததற்கு பின்பாக, இந்த சனாதன பிரச்சனைகள் நடந்து முடிந்ததற்கு பின்பாக, இந்த ஒடுக்குமுறை பிரச்சனைகள் நடந்து முடிந்ததற்கு பின்பாக அதன் மீதான நடவடிக்கை துரிதமான நடவடிக்கையாக இருக்கின்றதா, இல்லாட்டி வந்து டெட் பாடி மாதிரி கடக்க போகின்றதா அப்படின்றதா என்னுடைய மில்லியன் டாலர் கேள்வி. அதனை நோக்கி விவாதங்கள் நகர்த்த வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு, இளையராஜா அவர்கள் சங்கிதான் ஆமா இல்லைன்னு சொல்லலாம், ஆனா அவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும். ஏன்னா இது மதச்சார்பற்ற ஒரு நாடு, இது திராவிட மாடல் மண்ணு, இது ஒரு பெரியாரிய மண்ணு. எனவே அவருக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு அந்த ஜீயர்கள் மேல இந்த ஆளுகின்ற அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.